ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சண்டேங்கிறதால பாருங்க குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த கருவாடு, அது வந்து இன்றைக்கி பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரி ஒரு வாணலில், வெறும் வாணலில் எண்ணெய் எதுவுமே வேணாம், எதுவும் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இந்த குட்டி குட்டி கருவாடை, குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்க, இந்த குட்டி குட்டி கருவாடை ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் இருக்க மண்ணெல்லாம் இப்படி வறுக்கிறதால வந்துடும். ஃபஸ்ட்டு இதை மாதிரி வறுத்துக்கணும். அப்புறம் சுட தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதில் மண் இருக்கும் அதிகமாக. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ இதோட கவுச்சும் நம்மளுக்கு வராது, அந்த ஸ்மெல்லு வந்து வராது, அதிகமாக வராது. ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மண் இருக்கும், நல்லா ஒரு ஆறு ஏழு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மண் இல்லாமல் நல்லா சூப்பரான டிஷ் செய்ய முடியும். இந்த மாதிரி நல்லா இந்த கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையில் நல்லா இந்த மாதிரி அலசி விடுங்க. பாருங்கள், அதுலேருந்து எப்படி தண்ணி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம், நல்லா ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி டேப்பை திறந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி வாட்டரில் டேப் திறந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறதால மண்ணும் போயிடும், அதுக்கப்புறம் நல்லா வெந்துடும். சீக்கிரம் அப்படியே வணக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடும். நல்லா இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடில், சூடாக தான் இருக்குது, கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. சில இது நல்லா சுத்தமாக வரும், சில இது மண்ணாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்பயே நல்லா அந்த சுட தண்ணியில் வாஷ் பண்ணதால் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சின்ன வெங்காயம் தேவை. பெரிய வெங்காயமும் போடலாம், சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சிறிதளவு, ஒரே ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இந்த சளி பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது சரியாயிடும். சின்ன கருவாடு மெயினாக இந்த இரும்பல் சளி இருக்கவங்க அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். வெங்காயம் பாருங்க, இந்த அளவுக்கு பொன்னிறமாக மாறணும். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சிறிதளவு மஞ்சள், இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா, சிறிது சிறிதளவு சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எண்ணெயில இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். அனல் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க, தீயக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முட்டை இங்கே உடச்சி ஊற்றிக்கிறேன். பாருங்க, இந்த அளவு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு முட்டை தான் இப்போ நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ கருவாடு நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். நான் சொன்ன மாதிரி நல்லா சுட தண்ணியில் வாஷ் பண்ணதால ஆல்ரெடி வெந்துருச்சு. ரொம்ப ஹெல்த்தி இது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வேணான்னு சொல்ற குழந்தைங்க கூட இந்த முட்டை வந்து சேர்த்துறதால டேஸ்டா இருக்கும், சாப்பிட்ருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்க மீதி ரெண்டு முட்டையும் இப்போ உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ நல்லா வெந்து எப்படி இருக்குன்ட்டு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.